எம்பி ஆகிறார் விஜய பிரபாகரன். திமுகவுடன் கூட்டணி சேர்ந்த தேமுதிக, ஸ்டாலின் அதிரடி. அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமப்பா என்பது போல தமிழகத்தில் அரங்கேறப் போகிறது மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம். அதாவது இதுவரை திமுகவுடன் கூட்டணி அமைக்காத தேமுதிக 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைக்க இருக்கிறது என்று தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. கூட்டணி அமைப்பதற்கு சட்டமன்ற தேர்தல் சுற்றுப்பயணத்தை எடப்பாடி பழனிசாமி துவங்கியிருக்கும் நிலையில் இந்த தகவல் அதிமுகவினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதம் இருக்கும் நிலையில் தமிழ்நாட்டின் அரசியல் கட்சிகள் தேர்தல் வேலையை தொடங்கிவிட்டன. இந்த 2026 தேர்தலில் நான்கு முனை போட்டி நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர் மற்றும் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஆகிய நான்கு முனை போட்டி நிலவும் சூழலில் திமுக கூட்டணியானது மிக வலுவாகவே இருந்து வருகிறது. 2019 தேர்தலுக்கு முன்பிருந்தே திமுக கூட்டணி தொடர்ந்து வருகிறது. 2019 மக்களவைத் தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், ஊரக உள்ளாட்சி தேர்தல், 2024 மக்களவைத் தேர்தல் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட இடைத்தேர்தல்களில் திமுக கூட்டணியே அபார வெற்றி பெற்றது. இதனால் 2026 தேர்தலிலும் இந்த கூட்டணி தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய சூழலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ், மதிமுக, விசிக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், மமக, மஜக, தவாக உள்ளிட்ட கட்சிகள் இருக்கின்றன. மேலும் சிறு சிறு அமைப்புகள், கட்சிகள் திமுகவிற்கு ஆதரவாகவும் இருக்கின்றன. இது ஒருபுறம் இருக்க, திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமியும் திட்டவட்டமாக செயலாற்றி வருகிறார். இதுவரை அடுத்தடுத்து இரண்டு முறை திமுக ஆட்சி அமைத்ததில்லை. அடுத்தடுத்து இரண்டு தேர்தல்களில் அதிமுகவும் தோற்றதில்லை என்ற வரலாற்றை தொடர வைக்க எடப்பாடி பழனிசாமி தீவிரமாகவும் முயற்சித்து வருகிறார். ஆனாலோ கூட்டணி தான் பிரச்சனைக்குரியதாகவே இருக்கிறதே. தற்போதைய சூழலில் அதிமுக கூட்டணியில் பாஜக மட்டுமே அதிகாரப்பூர்வமாக இருக்கிறது. மற்றபடி பார்த்தால் கடந்த காலங்களில் அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்த தேமுதிக, பாமக இதுவரை தங்கள் நிலைப்பாட்டை கூறவில்லை. மேலும் பாமகவில் உட்கட்சி விவகாரம் மிகவும் சீரியஸாக போய்க்கொண்டிருக்கிறது. கூட்டணி தொடர்பான முடிவை யார்தான் எடுப்பார்கள் என்ற குழப்பமும் நிலவி வருகிறது. ராமதாஸ் திமுக கூட்டணிக்கும் அன்புமணி அதிமுக கூட்டணிக்கும் செல்ல இருக்கும் விரும்புகின்றனர். உட்கட்சி மோதல் முடிவுக்கு வந்தால்தான் கூட்டணி எவ்வாறு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில்தான் தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பாகவே ஜனவரி மாதம் கூட்டணி குறித்து அறிவிப்பேன் என்று தேமுதிக தலைவரான பிரேமலதா விஜயகாந்த் அறிவித்திருந்தாலும் அவர்கள் ஏற்கனவே திமுகவுடன் கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தையை பேசி முடித்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏனென்றால் திமுகவுடன் கூட்டணி வைத்தால் விஜய பிரபாகரனுக்கு எம்பி சீட் ஒன்று தருவதாக திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கூறியிருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கிறது. இதன் காரணத்தினாலேயே தேமுதிக திமுக கூட்டணியானது உறுதி செய்யப்படுகிறது என்றும் தொண்டர்கள் மத்தியில் பேச்சுக்கள் அடிபடுகின்றன.